குச்சி வீடு கட்டலாம், குடியிருந்து வாழலாம், ரேஷன் வேஷன் பார்த்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சங்கட்டம். குச்சி வீடு கட்டலாம், குடியிருந்து வாழலாம், ரேஷன் வேஷன் பார்த்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சங்கட்டம், மாமா ரொம்ப ரொம்ப சங்கட்டம். ஆமாங்க, அந்த காலத்தில் மலையில் தாங்க இந்த மூங்கில் அதிகமாக வளரும். அப்போ இந்த மூங்கில் பச்சை மூங்கிலை வெட்டுறதை பார்த்தாங்கன்னா ஃபாரஸ்ட்காரவங்க வந்து என்கொயரி பண்ணுவாங்க. அதுக்குத்தான் இந்த பாட்டில் இப்படி வரும். ரேஷன் வேஷன் பார்த்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சங்கட்டம். பச்சை மூங்கிலை வெட்டினா விடுவாங்களா? விட மாட்டாங்கல்ல. ஆனால் குச்சி வீடு கட்டணும். எப்படி கட்டுறது? காஞ்ச மூங்கிலாக பார்த்து வெட்டி எடுத்துகிட்டு வந்து குச்சி வீடு கட்டணுங்க. இது அது மட்டும் இல்லைங்க, கோழி அடிக்கிறதுக்கு பஞ்சார கூடை இதில் தாங்க பண்ணுவாங்க, அகப்பை இதில் தாங்க பண்ணுவாங்க, தோணி இதில் தாங்க பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, தேன் எடுக்கிறது, கொம்பு தேன் எடுக்கிறதுக்கு இந்த மூங்கில் கணுவை வெட்டி கொம்பு தேன் எடுப்பாங்கங்க.
அந்த
கணுவில் யோனி மாதிரி விழுகுங்க. அதில் தேன் ஊற்றி வச்சா கெட்டு போகாதுங்க. அது எங்க யோனி.